மங்கையால் அடிபட்ட ஒரு மங்கை நம்ம வந்து சொல்லுவாங்க. ரெண்டு ஆண்களை பார்த்துங்க, மர்மம் பார்க்க வந்து மங்கை வச்சு செஞ்சிச்சு. ஆப்ரேட்டர் வேற காணலை. ரொம்ப நேரமும் கூப்பிட்டு ஆப்ரேட்டர் இருக்காரான்னு மங்கை அடிச்சுட்டான்னு தெரியல, அப்படியே ஸ்க்ரீன் ஆன்லேயே இருக்கு. ஒரு வெறித்தனமான படம் பார்த்துருக்கோம் மர்மம் இல்லையா? இதை பத்தின ரிவ்யூ பின்னாடி வந்துட்டே இருக்கு. லிட்டில் ட்ரா நான் அருள படம் எப்படி இருந்தது? இப்படியா இப்படியாயா? அதுக்கே ஓ உண்மை இப்படி வந்துருச்சு. அதுக்கு பிறகு எப்படி மேடம் உங்களுக்கு மேடம்? ஓகே, எனக்கு கிட்டத்தட்ட இப்படி ஆரம்பத்துல இருக்கிறது வந்து லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பரவாயில்லையா அப்படின்னு இருந்தது. இதை பத்தி அவரோட கனா சேனல்ல பேசினோம்.
வணக்கம் நண்பர்களே. நான் பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது வருஷம் படித்தேன். போகிற வேற வழியில் இருக்கிற அந்த ரோகிணி தேட்டருக்கு என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. இப்போதான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி சென்னைக்கு வந்து ஒரு தேட்டரில் படம் பார்க்க முடிஞ்சுது, நண்பர்களோட பார்க்க முடிஞ்சுது. அது பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மர்மர். ஏன் ஒரு ஸ்லோவாக போறாருன்னா காமெடி.
இது இது வந்து ஆக்சுவலா இது வந்து சொல்றது படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்தோம். படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சா?
ஒரு மாசம் ஆகுது, மூணு வாரம் ஆகுது.
ஓகே, ஒரு ஒரு மாசத்துக்கிட்ட ஆக போகுது. ஏன் லேட்டாக வந்தோம் அப்படின்னாக்கா வந்து இந்த படத்தினுடைய ரிவ்யூ பார்த்தீங்கன்னாக்கா வந்து கழுவி கழுவி ஊற்றினாலும் இந்த படத்தை வந்து தேட்டர்
நாங்களும் அட்லீஸ்ட் பயம் பண்ணோம்ல, லைக்
ஓகே, அதனால பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்தோம். படம் எப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமா, லேடிஸ்.
இதுக்கு கூட
சொல்லுங்க.
சத்தியமா ஐயோ, ரோஹிணி தியேட்டருக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன் என்னோட லைஃப் டைம்லயே. இல்லைன்னா நான் வேற தியேட்டருக்கு தான் போவேன், இது வரைக்கும் வந்ததில்லை. பட் நண்பர்கள் கூப்பிட்டாங்கன்னு வந்தேன். பட் பார்த்த முதல் படமே இப்படியா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மர்மர் படத்துக்கு வந்தேன். முதல்ல மர்மர் டீமுக்கு வந்து வாழ்த்துக்கள், கொஞ்சம் நல்லா முயற்சி பண்ணியிருக்கீங்க, பரவாயில்ல. பட் ஆனா இந்த அளவுக்கு ஏன் இப்படி எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இப்படி எடுத்தீங்கன்னா, இது ஒரு ஐபோன்ல கூட நீங்க சாதாரணமா எடுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு கண்டென்ட்டா எதுவுமே அதுல எனக்கு ஃபீல் ஆகுற மாதிரி எதுவுமே இல்ல. ஒரு பயமுறுத்துற சீன் எதுவுமே இல்ல. ஐயோ பயமா இருக்கு.
இப்படி கூட ஏதாவது பண்ணிருக்கலான்ற
ஆமா, ஒரு சின்ன இடத்துல கூட ஒரு பயம் வர்ற மாதிரி இல்ல. அதாவது வெயிட் பண்ணிட்டு இருந்த எண்டு வரைக்கும் ஏதாவது ஒரு சீன்ல பயம் வருமா, இல்ல இந்த மங்கைய பாப்போமான்னு கூட நான் கடைசி வரைக்கும் நினைச்சேன். ஆனா அந்த மங்கை முகத்தை கூட பார்க்கவே முடியல கடைசி வரைக்கும் என்னால.
முன்னாடி கண்டிச்சிங்களா? நான் காட்டிருக்கேன் டேரக்டர், நான் சப்போர்ட் பண்றேன். கிளைமேக்ஸ் சீன் மட்டும் தான் சப்போர்ட் பண்றேன்.
அது தேவதையா கடைசியில வந்தது மங்கையாங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லயே கடைசி வரைக்கும் இருந்தது. ஒரு கிளாரிட்டி இல்லாம இருந்தது. ஏன் கொலை பண்றாங்க அப்படிங்கிறது ஒண்ணு தெளிவா இல்ல, ஒரு ஒரு சப்ஜெக்டிவா இல்லாத மாதிரி இருந்தது. நீங்க சொல்லுங்க ராஜசேகர், ஏதாவது உங்களுக்கு.
நான் வந்து இது போட்டு வச்சிருக்கேன்.
அண்ட் அந்த ஷேக்கிங் இது வந்து ரொம்ப அதிகமா இருந்தது, ரொம்ப தலைவலியே வந்துருச்சு. ஐ மீன் நீங்க ஹேண்ட் கேமரால தான் எடுக்கிறீங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் நீங்க காமிச்சிருந்தா புரிஞ்சிருக்கும், அதுவே போதுமா இருந்திருக்கும்.
ம்
பட் ஆனா ஆல்மோஸ்ட் ஃபுல் படமே அப்படியே நீங்க காமிச்சது அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி பார்க்கவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரியா ஒரு பத்து நிமிஷம் காமிச்சிருக்கலாம், ஓகே இது ஹேண்ட் கேமரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா யூடியூபர்ஸ் எல்லாமே இப்போ கேமரா வச்சிருக்கிறதெல்லாம் அதுவே ஷேக் ஆகாது, இவ்வளவு எல்லாம் ஷேக் இருக்காது. இது நம்ம ஏதோ சின்ன பசங்க விளையாட்டுத்தனமா எடுக்கிற மாதிரி சொல்றாங்க. ப்ரொடியூசர் காசு கொடுத்துருக்காங்க, ஆஹ் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க படத்துல. அப்ப நீங்க ஒரு ப்ரோ கேமரா நல்லதா தானே நீங்க எடுத்திருக்கணும், ஏன் இந்த மாதிரி ஷேக்கி ஷேக்கியா நீங்க காமிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ப்ராப்ளி ஒரு டென் மினிட்ஸ் காமிச்சிருக்கலாம் அதை, not full movie. Okay.
இப்போ நம்ம நிஷாந்தி மேடம் சொன்னது அவங்களோட கருத்துக்களை சொல்லி முடிச்சிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேருக்கு வரோம் முக்கியமா. ஸோ ஆமா கிட்ட ரொம்ப ஃபோன் பிரச்சனை இருக்கு. ஸோ நிஷாந்தி மேடம் சொன்னதுன்னா மெஜாரிட்டியான பீப்புள்ஸ் வந்து சொன்னது தான், இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல செலிபிரிட்டிஸ் அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அப்படின்னாங்க. நாங்கள் இந்த படத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு தான் பார்க்கணும். ஆக்சுவலாக இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ண ஒரு இடத்துல அப்படி ஆகுமா இல்லை சினிமா பீப்புள்ஸ். ஸோ இந்த படத்துல இருக்கிற பிரச்சனை என்ன, ஒரு சின்ன பட்ஜெட்ல வந்த படம். இது கூடயே நிறைய இது இந்த படம் போலயே நிறைய படங்கள் வருது போகுது, நிறைய வருது போகுது. இந்த படம் ஃபெயிலியர் ஒரு ஹிட்னு சொல்லணும். இது கெட்ட பேர் வாங்கியே நிறைய வியூவர்ஸ் உள்ள கொண்டு வந்துருச்சு. ஸோ அது ஒரு ஒரு புது விதமான ட்ரிக்கா இருந்தது. சரி, இந்த படத்துல என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்க்கலாம்னு வந்தோம். ஃபர்ஸ்ட் கரெக்டா இன்டர்வல் வரைக்குமே ஜீரோ. அந்த பிரச்சனை நோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் பிரச்சனை சொல்றேன், லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். லைவ் கேமரா ஷூட் அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. தலை வலிக்குது, ஒரு மாதிரி செம்ம இரிட்டேட்டிங்கா இருந்தது அந்த லைவ் ஷூட். லைவ் அதாவது ஒரு லைவ் இருக்கலாம். ஆக்சுவலா இவர் இவர் மென்டலாவே ஃபிக்ஸ் ஆயிட்டார். நான் படம் எண்ட் வரைக்கும் நான் இதை தான் பண்ண போறேன் ஃபிக்ஸ் ஆனாலும் அவர் ட்ரை பண்ணாரு. பட் ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சு. இது ரொம்ப மூமெண்ட்லேயே இருந்தனால ரொம்ப தலைவலிச்சு ஒண்ணு. அப்புறம் பிளாக் கட் கட் சீன்ஸ்ல வந்து அப்படியே அப்படியே ஷூட் ஷூட்டை எடுத்து போட்டு நிறைய பிளாக்ஸ் வருது. ஆடியோ பேக்ரவுண்ட் போட்டு ஃபுல் ஸ்க்ரீன் பிளாக்ல நிறைய வருது. அது எதுக்கு அதை யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை லைவ் கட்டா இருக்கணும்ன்றனால யூஸ் பண்ணாங்கன்னு கூடாது, அதுவும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருந்தது. அப்புறம் டயலாக் கான்வர்சேஷன் பண்ற கேரக்டர் ஆர்டிஸ்ட், அதாவது இந்த கேரக்டர்ஸ்லாம் எப்பயுமே வந்து இங்கிலீஷ் படத்துல இருக்கும். நம்ம காலங்காலத்துலேருந்து பார்த்து வர கேரக்டர்ஸ். ஒரு பேய் படம்னா ஒரு ஒரு கருப்பன் ஒருத்தர் இருப்பான், ஒரு இரிட்டேட்டிங் ஃபுல் ஒருத்தர் இருப்பான், ஒரு செக்ஷுவலா ஒரு தம் அடிச்சு தண்ணி அடிச்சுட்டு ஒரு லேடி ஒன்று, எல்லா செக்ஸ் வரைக்கும் பண்ற ஒரு லேடி இருக்கும். சேம் கேரக்டர், எதுவும் ஒண்ணு கூட மாறல. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேவலமா இங்கிலீஷ் பேசுற ஒருத்தவன், அதே மாதிரி ஒரு செக்ஸ் தண்ணி தம்முன்னு எல்லாத்தையும் அடிச்சு ஒரு செக்ஸ் வச்சுக்கிற ஒரு பொண்ணு, ஒரு ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின். ஸோ அந்த நாலு பேர் தான் மொத்த கதையுமே நமக்கு யூஸ்வலாக நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ அது ஒரு பிரச்சனை. அப்புறம் Tamil English கலாய்க்கிற சில இடங்கள்லாம் வருது வந்தது. அது அதை நம்ம மொழி ரீதியாக போயிடுவோம். ஸோ அதை அப்படியே விலகிடுவோம். Irritating characters, missing moments, single shots. இதோட மெயின் கீ அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, சிங்கிள் ஷாட்ஸை நான் எடுத்து பெரிய டேஷ் ப்ரூவ் பண்றேன் அப்படின்றதுக்காக சிங்கிள் ஷாட்ஸ் நிறைய பேர் இருக்காரு. எல்லா ஷாட்ஸுமே சிங்கிள் ஷாட்ஸ், எதுவுமே இந்த கட் ஷாட்ஸ் கிடையாது. Majority of shots single shot தான். அது அப்படியே கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மொத்த படமுமே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் ஷாட்ஸ் இருக்கும். டென் டு ஃபிஃப்டீன் ஷாட்ஸ் தான் மொத்தமாகவே அவங்க ஷூட் பண்ணியிருக்காரு. அது எல்லாமே ஃபுல் லைவ். அதுதான் அவங்க பெருசாக நம்பி இருக்காங்க. இது லைவாக கடைசி வரைக்கும் இருக்கணுன்றதுனால அதை அப்படியே ஃபுல்லாக ஓட விட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. மிஸ்ஸிங் மூமெண்ட் மிகப்பெரிய இந்த படத்தோட பிரச்சனை என்னன்னா, இந்த படம் இல்லை, இடையில வந்த லைக் அது என்ன மூவி, அது பேச்சு பேச்சில் ஆரம்பிச்சு நிறைய ஃபிலிம்ல நம்ம ஹாரர்னு எடுக்கிற ஃபிலிம்ல பிரச்சனையே என்னன்னா, பயப்படுறதுக்கு தான் ஆடியன்ஸ் உள்ள வரும். காமெடி ஃபிலிம் நமக்கு தெரிஞ்சு போறோம், காமெடி என்ஜாய் பண்ண போறோம். ஒரு ஹாரர் ஒரு ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் போறோம், சண்டே பார்க்க போறோம். இப்போ ஹாரர் ஃபிலிம் தெரிஞ்சு உள்ள வரணும், பயப்படுறதுக்கு தான் வருவான். உங்க வேலை என்னவா இருக்கும்னா, வர ஆடியன்ஸ் பயமுத்துறதா தான் இருக்கும். பயமுத்துறதுக்கான எல் நிறைய ஸ்பேஸ் அதுல வந்து சும்மாவா கடந்து வந்துட்டான். முதல் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தாங்க. ஏழு அஞ்சுக்கு படம் ஆரம்பிச்சு எட்டு அஞ்சுக்கு பிரேக் விட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல கூட ஒரு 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 பிரேக் மூமெண்ட் கிடையாது, ஒரே சின்ன ஒரு சலனம் கூட இல்லை. அதுக்கப்புறம் திரும்ப இன்டர்வல் பிளாக் ஆரம்பிச்சு திரும்ப ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு. ஒன்றரை மணி நேரம் இரிட்டேட்டிங்ல தான் உட்காந்துருந்தோம். பட் கடைசி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எனக்கு எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மொத்த பைசாவும் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுத்த மாதிரி. Because இந்த எல்லா படம் இந்த எல்லா மூமெண்ட்டுமே லைவா இருந்தனால இரிட்டேட்டிங் இன்னும் பண்ணிச்சோ. அது எண்டில் வந்து அந்த அந்த லைவ் நல்லா இருந்தது. கடைசியா அந்த பே பே ஆக்சுவலா பே பேன்னு காட்டிடாம அதை ஒரு சம் ஒரு இடத்துல வச்சு உண்மையை தான் உங்க பர்ஸ்பெக்டிவ் வேற, என்னோட பர்ஸ்பெக்டிவ் வேற. ஆக்சுவலா நான் வந்து படம் நல்லா இல்லைன்னா கண்டிப்பா காட்டி போறேன். இருந்தாலும் இந்த இந்த படத்தை நான் ஒன்றரை மணி நேரம் சொல்லிட்டேன். அந்த ஒன்றரை மணி நேரம் ஜீரோ வேஸ்ட். பட் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்சிருந்தது. பட் இப்படிதான் நடக்கும் நமக்கு தெரியும். பட் அதையே கொஞ்சம் வித்தியாசமா பண்ணி அந்த வாய்ஸ் லேடி வாய்ஸ் ஒன்று மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வேற ஒரு இடத்துல அப்படியே காட்டாம ஒரு இடத்துல மறைச்சு கிடந்தாங்க, அது நல்லா இருந்தது. கிளைமேக்ஸ் ஷார்ட்ஸ் அது அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி த்ரில்லிங்கா இருந்தது. எனக்கு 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 ஃபீல் ஆச்சு. சாவர இடம் ஆல்மோஸ்ட் அந்த சாவர இடம்லாம் வேற மாதிரி இருந்தா கூட அந்த ஒரு லாஸ்ட் ஒரு ஃபியூ ஷார்ட்ஸ்ல நல்லா இருந்தது. நான் இவங்கள்ட்ட அதான் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ ஒரு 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 ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூணு அழகான ஒரு இடத்த செதுக்கிருக்கான். கடைசி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தை படத்தை முடிச்சிருக்கான். அந்த பரதேசி நாய் முதல் ஷாட்ல இருந்து இது பண்ணிருக்கலாம், இல்ல அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துல இருந்து உள்ள வந்தா இந்த படம் ஒன்றும் நல்லா உண்மையிலே சக்சஸ் ஆக வேண்டிய படம். அதுக்கான நிறைய எலிவேஷன் நிறைய இருந்தது. இது எதுக்கு மேபி ஒன்றரை மணி நேரம் என்ன எடுக்கணும்னு தெரியாம அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல எவனோ அவனை தட்டி தலையில தட்டி எடுத்துட்டு பேய் படம் தான் பேய் காட்டி போறான் சொன்னதுனால இந்த படம் எனக்கு தெரிஞ்சு நல்லா வந்திருக்கு நினைக்கிறேன். ஐ மீன் லாஸ்ட் பர்சன் நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓவரால் இந்த இந்த படம் அந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்காக பார்க்கலாம். அதர்வைஸ் ஒருவேளை இந்த படம் நீங்க பார்க்க வரீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் லேட்டாக வரணும். எல்லா படத்துக்கும் நீங்க சீக்கிரம் வந்துடணும், பேர் போகிறதுக்குள்ள வந்துடணும்னு நினைக்கிற ஆள் அப்படின்னா தயவு செஞ்சு லேட்டாக வாங்க, ஒன்றரை மணி நேரம் கழிச்சு வாங்க. ஒரு short film, like short film, நல்ல ஒரு ஹாரர் ஷார்ட் ஃபிலிம் பார்த்த ஒரு ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். மீதி கதையெல்லாம் நீங்க வேற வெளியே பார்த்துங்க. அதர்வைஸ் மேடம் போங்க, அவங்க என்ன சொல்றாங்க, இது நீ என்ன நீ என்ன உன்னோட உன்னோட அனுபவத்தை அப்படியே சொல்லு மேடம்.
வேற அதை பார்க்க வேணாம். நீங்க
இப்போ நம்மளோட டைரக்டர் சொல்லுவார். ஆஹ் நம்ம டைரக்டர் சொல்ல சார் சொல்லுங்க, உங்க நீங்க இப்ப என்ன ஃபீல் பண்ணீங்க? பொய் சொல்லாம சொல்லுங்க. நீங்க வந்து ப்ரொமோஷனுக்கு சொல்ற பொய் இல்லாம சொல்லுங்க.
உண்மைதான் உண்மைதான் சொல்றேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில படங்களுக்கெல்லாம் வந்து டிஓபி ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
குட்
ஆக்சுவலா வந்து ஒரு டீம் ஒர்க் பண்றாங்க, ஒரு கான்செப்ட் பண்றாங்க அப்படின்னாக்கா வந்து காரணம் இல்லாம பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு படம் எடுக்கிறோம், மக்கள் மத்தியில் கொண்டு போறோம் அப்படிங்கும்போது நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகும்.
குட் ஓகே.
எனக்கு இப்போ சார் முன்னாடி நண்பர் பேசும்போது என்ன சொல்றதுன்னா வந்து கேள
ஆங்க பாக்குறியா? ஆ சொல்லு.
நண்பர் பேசும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா,
இப்ப இப்ப இதான் என் மர்மரு, புரியுதா? மர்ம அந்த அந்த படத்தை போலயே நம்மள எடுக்கணும்ல. Like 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 live murmur படம் எப்படி இருந்தது இதை லைவ் காட்டணும்.
அந்த கேமரா ஆடாது, camera ஆடாது.
ஆ
அப்படியே ஒரு டீம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரேம் வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம ஒரு விஷயம் பண்ண மாட்டாங்க.
ஓகே
இது வந்து ஒரு படத்துல காப்பியோ இல்ல வந்து ஒரு படத்துல இருந்து அதை மாதிரி இதை பண்ணணும்னு நினைச்சு அப்படி பண்றாங்களோ அதெல்லாம் வந்து நம்ம அடுத்து ரெண்டாவது ஒரு படம் மேக் பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த படத்துல இருக்கக்கூடிய முறைகளை பார்க்கற ஸ்டார்ட் பண்றோம் போது நிறைகளை நம்மளால பார்க்க முடியாது.
ஓகே
படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேக்ஸிமம் சினிமா காரணம் இல்லாம ஒரு நார்மல் ஆடியன்ஸா நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து படம் கண்டிப்பா அடுத்த நொடி அடுத்த நொடி ஏதாச்சும் சொல்லும் சொல்லும் சொல்லிட்டு நம்மள வந்து கடைசி வரைக்கும் வெயிட் பண்ண வச்சு கடைசியா
ஓகே. ம் ம் எத்தனை நொடி?
ஒண்ணுமே சொல்லல. கடைசி வரைக்கும் ஏமாத்தணும்.
கடைசியா வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லி ரெகுலர் சினிமா மாதிரி இது பண்ணியிருந்தாங்க.
ஓகே
மேக்கிங் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு நல்லா இருந்தது. ப்ளஸ் வந்து கேமரா ஆங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஷேக்கிங் மூமெண்ட் நிறைய பேருக்கு பிடிக்கல.
ஓகே.
ஏன்னா வந்து நம்ம இங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த கேமரா வந்தா ஓகே ஏற்றுக்கலாம்.
ம்
வரக்கூடிய கேமராலாம் பார்த்தீங்கன்னா மொபைல்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஷேக்கிங் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெபிலைசேஷன் சொல்லுவாங்க, இன்பில்டாவே வந்துருது.
ம் ம் டைரக்டர் சார், அந்த படம் ஆரம்பிக்கும் போதே பாஸ்ட் கதைன்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஏன் தெரியல, அதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ண மேடம் சொன்னாங்க.
ஸோ அந்த காலத்துக்கு கதை, அப்போ பாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் அப்போ லைக் அந்த மாதிரி அப்படி எடுத்துக்கலாம்.
அந்த டைம்ல இந்த கேமரா
ஆ
அந்த கேமரா ஷேக்கிங் மூமெண்ட் நிறைய இருந்தது.
ஓகே
மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வந்து நாங்கள் தேட்டருக்கு வரும்போது தேட்டர்ல வந்து ஒரு எட்டு பேர் தான் இருந்தாங்க.
ஓகே.
எட்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ரசிச்சு அவ்வளோ பொறுமையா
பொய் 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 பொய். ஆக்சுவலா தியேட்டர்ல தியேட்டர்ல இருந்தவங்க சிரிச்சது, அங்க இருந்தவங்க உள்ள பண்ண கமெண்ட்டை பார்த்து சிரிச்சாங்க. ஐ மீன் என்ஜாய் பண்ணாங்க.
படம் பார்க்க போறீங்கன்னாக்கா வந்து சினிமாக்காரனா யாரும் கூட கூட போயிடாதீங்க.
நிறைய பாப்கார்ன் எடுத்துட்டு போங்க, என்டர்டெய்னிங்கா இருக்கும், சாப்பிட்டுட்டு.
இந்த படத்துக்கு
ஆமா, டைம் பாஸ்
ஓகே.
சினிமா
ஆகணும்ல, அட்லீஸ்ட் அதுலயாச்சும்.
சினிமாக்காரனா போய் படத்தை பார்க்காம ரசிகனா முதல்ல பாருங்க. ஏன்னா வந்து ஒரு பிலிம் எப்படி பாக்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பியூர் சினிமான்ற ஒரு அமைப்புல வந்து நம்ம வந்து கத்துக்கிட்டோம்.
ஆஹா.
ஒரு படத்தை வந்து ஈஸியா வந்து ஒரு ஃப்ரேம் பார்த்தா இல்லை ஒரு ஷோ பார்த்தாலும் முடிவு பண்ண முடியாது.
ஓகே
படத்தை கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு ஒரு ஃப்ரேமா பார்க்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு படம் பார்க்கறதுக்கு சில தகுதிகள் இருக்கு, படம் பார்க்கறதுக்கு சில வரையறைகள் இருக்கு.
ஓகே ஓகே.
அதை பிரகாரம் படம் பார்ப்போம்.
மீண்டும் அடுத்தது சிறப்பான விமர்சனம். இதோட ஆடியோ குவாலிட்டி நல்லா கிடைக்கும். இந்த டைம் வந்து திடீர்னு இந்த கேமரா போன்ல இருக்கிறதுனால மர்மர் மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தோம்.
ஓகே ஓகே
மர்மர்ல பார்த்தீங்கன்னா ஆடியோ நல்லா கிளீனா கேட்டிருக்கோம். நான் மைக் போட்டிருப்பாங்க.
okay ஓகே.
இதுல வந்து கேமரா மட்டும் சரியில்லை.
<laughs>
ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.